ரோமா டெர்மினி, ஆமாங்க, இதுதான் ரோமில் இருக்கிற மெயின் ஸ்டேஷன், நம்ம ஊர் சென்ட்ரல் ஸ்டேஷன் மாதிரி. இங்கேருந்து தான் வந்து முக்கால்வாசி இடத்துக்கு வந்து நல்ல கனெக்ஷன் இருக்கும். ஸோ இது பக்கத்துலேயே நாங்கள் வந்து ரூம் எடுத்தாச்சு. 8:35க்கு ட்ரெயின். எங்கன்னா வந்து ரோம்லேருந்து நாங்கள் வந்து ஃப்ளாரன்ஸ் அப்படின்னு ஒரு இடத்துக்கு போயிட்டு அங்கேருந்து தான் வந்து பீஸாவுக்கு போனோம். சரி, 8:35, நான் ஒரு 8:37க்கு தான் வருவான், லேட்டாக தான் வருவான்னு பார்த்தா எந்த பிளாட்ஃபார்ம்னே தெரில. அப்போ தான் அங்கே சொல்கிறாங்க, அந்த ட்ரெயின் வர்றதுக்கு 10 நிமிஷம் முன்னாடி தான் சொல்லுவாங்களாம் எந்த பிளாட்ஃபார்ம்லேருந்து வருது, எந்த பிளாட்ஃபார்ம்லேருந்து போகுது அப்படின்ற மாதிரி. அடப்பாவிகளா அப்படின்னு சொல்லி அந்த போர்டை பார்த்துட்டே இருந்தோம். ட்ரெயின் ஸ்டேஷன் மாதிரியே இல்லைங்க, ஒரு மாலுக்குள்ளே நுழைஞ்ச மாதிரி இருக்குது. உண்மையிலே பக்கா க்ளீனு. என்ன எல்லா இடத்துலையும் அவங்க அந்த இட்டாலியன் லாங்குவேஜில் தான் போட்டிருக்காங்க. அங்கங்கே லைட்டாக இங்கிலீஷ் இருந்துச்சு, ஓரளவு கற்றுக்கிட்டேன். ஓகே, டெர்மினினா டெர்மினஸ் அப்படின்ற மாதிரி. உள்ளே வந்தவொன்னே கரெக்டாக செக் பண்ணுறாங்க QR code இருக்கான்ற மாதிரி. நான் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போயிட்டேன் பழைய காலத்து ஸ்டைலில், அதனால் அதையும் காட்டிட்டேன். அண்ட் நேராக வந்தவொடனே என்னடா இது நம்ம மாதிரி வியாசர்பாடி மாதிரி இருக்க ஸ்டேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்தான் பாருங்க செல்லக்குட்டி ரெட் கலரில் வேற லெவலில் வந்து மொதல் இந்த யூரோப் ட்ரெயின் பார்க்குறப்ப உண்மையிலே சூப்பராக இருந்துச்சுங்க. அண்ட் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப்.